ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
He trusted in the Lord God of Israel, so that after him was none like him among all the kings of Judah, nor any that were before him. Second Kings eighteen five.
అతడు ఇశ్రాయేలీయుల దేవుడైన యెహోవా యందు విశ్వాసముంచినవాడు. అతని తరువాత వచ్చిన యూదా రాజులలోను అతని పూర్వీకులైన రాజులలోను అతనితో సమానమైన వాడు ఒక్కడునూ లేడు. రెండు రాజుల గ్రంథం పద్దెనిమిదో అధ్యాయం ఐదో వాక్యం.
அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்கள் எல்லாம் அவனைப் போல் ஒருவனும் இருந்ததில்லை. ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு ஐந்து. அன்பின் தேவ பிள்ளைகளே, இங்கு தேவ வார்த்தை ஒரு மனிதனுக்கு சாட்சி கொடுக்கின்றது. அவனுக்கு முன் இருந்த ராஜாக்களும் உண்டு, அவனுக்கு பின் இருந்த ராஜாக்களும் உண்டு. ஆனால் எசேக்கியாவை போல ஒருவனும் தேவனிடத்திலே அத்தனை வைராக்கியத்தோடு கூட விசுவாசம் வைத்ததில்லை என்று வேதம் சொல்கிறது. நாம் எப்படி என்று கொஞ்சம் யோசித்து பார்ப்போமா? அநேக நேரத்திலே சூழ்நிலைகளை கண்டு நாம் சோர்ந்து விடுகின்றோம். எசேக்கியாவுக்கு விரோதமாய் மரண கண்ணிகள் வந்தபோது அவன் சோர்ந்து விடாதபடிக்கு தேவனை நோக்கி பார்த்தார். உடனே அவருக்கு விடுதலை தேவன் கொடுத்தார். நாமும் அவரை விசுவாசிக்க கூடுமானால் சகல காரியத்திலிருந்து அவர் நம்மை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.